யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரட்டல் தாங்க பண்ண போகிறோம். அதுவும் வித்தியாசமான முறையில் பண்ண போகிறோம். சிக்கன் பிரட்டல் உண்மையாலுமே அருமையாக இருக்கும். அது நான் செய்கிற முறையில் செஞ்சு பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா வித்தியாசமான முறையில் நம்ம பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து சிக்கனுக்கு மசாலா போட்டு நம்ம ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். ஏன்னா சிக்கன் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நெஞ்சு பீஸு, போன்லெஸ் மாதிரி தெரியும் பாருங்க. நெஞ்சு பீஸ் வந்து நம்ம ரெகுலராக வந்து சிக்கன் குழம்பு வைக்கிறப்ப சக்க சக்கையாக இருக்கும். இது மாதிரி நம்ம செய்கிறப்ப ரொம்ப சாஃப்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு மசாலா போட்டுக்கலாம். அது மசாலா போடுறது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், கோழியில் வந்து நம்ம நெஞ்சு பீஸு தான் எடுத்துருக்கோம். பாருங்கள், நெஞ்சு கறி. இதுக்கு வந்து சிம்பிளான ஒரு மசாலா போட்டு நம்ம ஊற வைக்கலாம். ஒரு கால் மணி நேரம் ஊற வைக்கலாம். தயிர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு நூறு மில்லி ஊற்றணும். நான் ஒன்றரை கிலோ கறிங்கிறதுனால நூற்றம்பது மில்லி தயிர் எடுத்திருக்கேன். தயிரை முதல்ல சேர்த்துக்கலாம். அடுத்தது கருவேப்பிலை ஒரு அஞ்சு கொத்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை போட்டால் நம்ம வந்து ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். நம்ம ஜீரணத்துக்கும் நல்லது, முடி வளர்ச்சின்னு எல்லாத்துக்குமே நல்லதுங்க. அதுக்கு அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நம்ம கம்மியாக போட்டால் போதும். ஏன்னா நம்ம வந்து திரும்ப வந்து பிரட்டல் செய்கிறப்ப மசாலாவிலையும் உப்பு போடுவோம். அதனால் உப்பு வந்து ஒரு அரை உப்பு போட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா. நீங்கள் சிக்கன் மசாலா வீட்டில் அரைச்சி வச்சிங்கன்னா வீட்டு மசாலா போடலாம், இல்லை கடை மசாலா ஏதாவது ஒரு பிராண்டு போட்டுங்க. சிக்கன் மசாலா போடுங்க. சிக்கன் மசாலா வந்து ஒரு கிலோவுக்கு இருபது கிராம் போடணும். நம்ம ஒன்றரை கிலோ கறிங்கிறதுனால ஒரு முப்பது கிராம் அளவுக்கு போட்டுக்கலாம். இதை எல்லாத்தையும் ஒன்றா சிக்கனோட நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம வந்து தயிர் சேர்த்துறதுக்கு முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா கறி வந்து ரொம்ப சாஃப்டாக மாறுங்க. மட்டனாக இருக்கட்டும் சிக்கனாக இருக்கட்டும், நம்ம தயிரில் ஊற வைக்கிறப்ப வந்து கறி வந்து ரொம்ப சாஃப்டாக மாறிடும். அதுக்கு தான் நம்ம தயிர் சேர்த்துருக்கோம். அவ்வளோதாங்க, மசாலா போட்டாச்சு. இது அப்படியே ஒரு கால் மணி நேரம் நம்ம ஊற வச்சுட்டு நம்ம அதுக்குள்ளார இது வந்து சிக்கன் மசாலாவுக்கு ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, மசாலா போட்டாச்சு. இது ஒரு கால் மணி நேரம் ஊற விட்டுறலாம். சிக்கன் ஊறுற டைமில் நம்ம மசாலாவுக்கு தேவையான பொருளாக ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கணும், தக்காளி நறுக்கணும், இது மல்லித்தூள், இது சிக்கன் மசாலா. அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம வந்து இப்போ சிக்கனை வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்படி நம்ம எண்ணெயில் பொரித்து கோழி பிரட்டல் செஞ்சோமா ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இது வந்து ரொம்ப வந்து ஃபுல் பாயில் பண்ணக்கூடாது. இதில் வந்து ஒரு ஐம்பது பர்சன்ட் நம்ம பொரிச்சா போதும். மீதி வந்து நம்ம மசாலா போட்டு வதக்குறப்ப நம்ம வேக வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த பதம் ஓகே. இந்த பதத்தில் நம்ம வந்து கோழி எல்லாமே பொரிச்சு எடுத்துக்கலாம்.
சிக்கன் எல்லாத்தையும் நம்ம பொரிச்சு எடுத்தாச்சு. அடுத்தது வந்து நம்ம பிரட்டல் செய்யறதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். நம்ம பொரிக்கிறதுக்கு வந்து சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணோம். மசாலாவுக்கு பார்த்தீங்கன்னா சுத்தமான நல்லெண்ணெய் ஒரு முப்பது மில்லி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம இப்போ ஆல்ரெடி எண்ணெயில் பொரிச்சிருக்கோம், அதனால எண்ணெய் வந்து கம்மியாக ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் வந்து ஒரு முப்பது மில்லி நான் ஊற்றுறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம தாளிப்புக்கு பட்டை கிராம்பு சோம்பு சேர்த்துக்கலாம். தாளிப்புக்கு போட்ட பொருள் பொரிஞ்சிருச்சு. அடுத்தது பச்சை மிளகாயும் பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ தேவையான அளவு நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த டைமில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நான் எப்பவும் சொல்கிற மாதிரி தாங்க, இந்த மாதிரி நான்வெஜ் செய்கிறப்ப எண்ணெயில் போட்டு கருவேப்பிலை டைரெக்டாக பொறி விடக்கூடாது. பொறி விட்டால் ஃப்ளேவர் கிடைக்காது. நான்வெஜ்ஜை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் வதங்கின பின்னால கருவேப்பிலை போடலாம். இல்லைன்னா நம்ம கறியை போட்ட பின்னால கருவேப்பிலை போட்டாலும் இன்னும் நல்லாயிருக்கும். அடுத்து நம்ம பொடியாக நறுக்கின தக்காளி சேர்த்துக்கலாம். நம்ம போட்டிருக்கிற தக்காளி இஞ்சி பூண்டு வெங்காயத்தோட நல்லா கரையிற அளவுக்கு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலாவை ஒரு பத்து செகண்ட் நல்லா பிரட்டி விடலாம். அடுத்து வந்து நம்ம மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இதையும் நம்ம ஒரு பத்து இருபது செகண்ட் நல்லா அந்த பச்சை வாசம் போக வதக்கிடலாம். மல்லித்தூள் போட்டு ஒரு இருபது செகண்ட் வதக்கினா போதுங்க. பாருங்க, மசாலா வந்து நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போ வந்து இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம சிக்கன் பொரிச்சது பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் தான் நம்ம பொரிச்சிருக்கோம். மீதி ஃபிஃப்டி பர்சன்ட் இந்த மசாலாவிலேயே வேகணும். அதனால் இப்போ வந்து நம்ம சிக்கனை சேர்த்துட்டு அனலை குறைச்சி நம்ம ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டோமா போதுங்க. சூப்பரான கோழி பிரட்டல் ரெடி ஆயிரும்.
மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வைக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க, நம்ம உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சிக்கன் பிரட்டல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த சிக்கன் பிரட்டல் பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கு சூப்பரான சைட் டிஷ்ஷுங்க. இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு அருமையாக இருக்கும். சின்ன வெங்காயம் வச்சு பருப்பு சாம்பார் செய்வோம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து பருப்பு சாம்பார் சாதம் இந்த சிக்கன் பிரட்டல் இது சூப்பரான காம்பினேஷனாக இருக்குங்க. நீங்கள் வந்து நாலு கை சாப்பாடு எக்ஸ்ட்ரா சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். அவ்வளோதாங்க, சிக்கன் பிரட்டல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஃபைனல் டச்சாக மல்லித்தலை கிள்ளி போட்டு இறக்கலாம். நான் வந்து தயிர் சாதத்தோடையும் சப்பாத்தியோடையும் வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். வாங்க சாப்பிட்லாம்.
தைரியமாகவும் இருக்கிறத ரொம்ப பிடிக்கும். கல்யாணத்துக்கு அப்புறமா ஏன்னா இறங்குறது இறங்க, ஏன்னா இந்த ஊர்ல அவ சுத்தின விட அயோக்கியனுங்க தான் அதிகமா இருக்காங்க. போகாத ஊரு.
சூப்பராக இருக்குங்க. கோழி பிரட்டலுக்கும் சப்பாத்திக்கும் அல்டிமேட்டுங்க. அதே மாதிரி கோழி பிரட்டலுக்கும் தயிர் சாதத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் வந்து கோழி பிரட்டல் செஞ்சு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது செய்யற டைமிங் தாங்க ஒரு பத்து நிமிஷமோ பதினஞ்சு நிமிஷமோ கூட வரும். மற்றபடி டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அந்த கறி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மெயின் ரீசனே பார்த்தீங்கன்னா இந்த பொரிச்சு போகிறதுக்கு மெயின் காரணமே கறி வந்து சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிறதுக்கு தான். இது மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவுடன் மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன்.